எதிர்கட்சிகள் என்ன பண்றது தெரியாம முழிக்கிறாங்க வயிற்றுச்சலும் ஆற்றாமலையிலும் ஆரோக்கியமற்ற அரசியல் சூழ்ச்சிகளை செஞ்சு பார்க்கிறாங்க நாம வளர்ச்சி அரசியலை பேசுனா அவங்க வேற அரசியலை பேசுறாங்க நான் உறுதியா சொல்றேன் அவங்க எத்தனை சூழ்ச்சி செஞ்சாலும் அத்தனையும் நாங்கள் முறியடிப்போம் அதை சிதைப்போம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அந்த பாட்சாலாம் பலிக்காது எதுவும் நேற்று முன்தினம் பார்த்திருப்பீங்க படிச்சிருப்பீங்க மதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியல் அதை நிரூபிக்கிற வகையில் இந்த நிகழ்ச்சி முன்னாடி முப்பத்தாறாயிரத்தி ஆறாயிரத்தி கோடி ரூபாய் முதலீடுகள் மூலம் ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்புகளை உறுதி செஞ்சுட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் இதுதான் எங்க அரசியல் மதுரையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியையும் நல்ல தரமான உயர்தர வேலைவாய்ப்புகளை வாய்ப்புகளை உருவாக்குற இடங்களாக உருவாக்கணும் இந்த அரசு ஓயாமல் பாடுபடும் சிலதை கம்பேர் பண்ணி நான் சொல்றேன் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்ம ஆட்சிக்கு வந்ததும் இந்த மதுரையில ஒரு அறிவு திருக்கோயிலா முத்தமிழக தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டப்படும் அறிவிச்சோம் முன்பே பெருசாக கட்டி முடிச்சு இப்ப பல லட்சம் பேர் அதுல பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றைய பாஜக அரசு மதுரைக்கு அறிவிச்ச எய்ம்ஸ் மருத்துவமனை என்னாச்சு இன்னும் வரல மதுரை மண்ணில் நம்ம வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு உலக தரத்திலான அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில கலைஞர் நூற்றாண்டு அரங்கம் அமைப்போம் அமைச்சிருக்கிறோம் அறிவிச்சிட்டு அறிவிச்சிட்டு அறிவிப்போடு நிறுத்திட்டாம அமைச்சிருக்கோம் இதே பாஜக அரசு நம்ம மதுரையில் நடந்த கீழடி அகழ்வாராய்ச்சியை ஆராய்ச்சியை நிறுத்த பார்த்தாங்க நம்ம ஆட்சிக்கு வந்ததும் பல கட்டங்களாக கீழடி ஆராய்ச்சியை முன்னெடுத்து அதை செயல்படுத்துவது மட்டுமில்லாம இதுவரை கிடைத்த தொல்பொருட்கள் கொண்டு பிரம்மாண்டமான கீழடி அருங்காட்சியகம் அமைச்சிருக்கும் உலகம் முழுக்க இருந்த கீழடி அருங்காட்சியத்தை பார்க்க தமிழர்கள் வராங்க ஆனா ஒன்றிய பாஜக அரசு கீழே ஆய்வறிக்கை கூட வெளியே வந்துவிடக்கூடாதுன்னு தமிழ் மேல வெறுப்போட நடந்து மதுரையில் உலகத்தரத்தில் ஆக்கி மைதானத்தை திறந்து வச்சிருக்கிறோம் இருபத்தி நான்கு நாடுகள் கலந்துக்கிற ஜூனியர் ஆக்கி உலக கோப்பை நம்ம மதுரையில நடந்துகிட்டு இருக்கு ஆனா ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்யுது குஜராத் மாதிரி அவங்க கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு விளையாட்டு இந்தியா கொட்டி கொடுக்கிறாங்க ஆனா தமிழ்நாடு ஒண்ணும் கிடையாது விளையாட்டுல மட்டுமல்ல மதுரையை முக்கிய தொழில் மையமாக உயர்த்துவதற்கு முதலீட்டாளர் மாநாடு நடத்தி வேலைவாய்ப்பு நாம கொண்டு வரோம் ஆனா ஒன்றிய என்ன நம்ம பகோடா வைக்க போங்க அப்படின்னு சொல்றாங்க இதுதான் தரம் நம்ம இளைஞர்களுக்கு மதுரையில பெரிய வேலை வாய்ப்புகள் இருக்கணும் நாங்க அதுக்காகத்தான் மாற்றுத்தாவணியில் டைடல் போங்க அமைக்கிறோம் ஆனா ஒன்றிய அரசு என்ன என்ன பண்றாங்க மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேணாம் வேணும்னு நாம கேட்ட அதை வேணாம்னு சொல்றாங்க சப்பையான காரணங்களை எல்லாம் சொல்லி நிராகரிக்கிறாங்க அது மட்டும் மட்டுமல்ல பாஜக தலைவர்கள் மதுரைக்கு மெட்ரோவே தேவையில்லைன்னு தீவிரா வேற பேசுறாங்க சரி இவங்க சொல்ற லாஜிக் அடிப்படி பார்த்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கிற பாட்னா ஆக்ரா இந்தூர் எல்லாம் அங்க மெட்ரோ ரயிலுக்கு எப்படி ஒப்புதல் கிடைச்சது ஏன் எங்க மதுரையில் மெட்ரோ ரயில் ஓடக்கூடாதான் மதுரைக்காரங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா